கும்பகோணத்தில் பித்தளை பாத்திர தொழிலாளர்களின் வேலை நிறுத்தத்தால் பித்தளை பாத்திர உற்பத்தி பாதிப்பும் தொழிலாளர்களுக்கு வேலை இழப்பும் ஏற்பட்டுள்ளது. போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் இருதரப்பு பேச்சுவார்த்தை கூட்டம் கும்பகோணத்தில் சற்று முன் நடைபெற்றது. kumbakonam ஐசிசி பித்தளை பாத்திர கூலிப்பட்டறை உற்பத்தியாளர் சங்க தலைவர் தோப்பு ரவிச்சந்திரன் தலைமையில் மணிகண்டன், நல்லுசாமி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் ஐசிசி பித்தளை பாத்திர அனைத்து தொழிலாளர் சங்க தலைவர் பக்கிரிசாமி மற்றும் தொமுச தலைவர் சேகர் உள்ளிட்ட நிர்வாகிகளும் பங்கேற்ற பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் தொழிலாளர்களுக்கு கடந்த முறை வழங்கப்பட்டது போல் இருபது சதவீத கூலி உயர்வு தருவதாக கூறிய முடிவை ஏற்றுக்கொள்ளாததால் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. மீண்டும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக உற்பத்தியாளர் சங்க நிர்வாகி ரவிச்சந்திரன் கூறினார். மேலும் அவர்கள் கூறுகையில், கூடுதலாக கேட்கும் கூலி உயர்வு குறித்து வியாபாரிகள் சங்கத்தினரிடம் பேசி இறுதி முடிவு எட்டப்படும் என தெரிவித்தார். இதனால் பித்தளை உற்பத்தி பாதிக்கப்பட்டு பதினெட்டாவது நாளாக வேலை நிறுத்தம் தொடர்கிறது. மேலும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள சுமார் ஆயிரத்தி ஐநூறு தொழிலாளர்கள்.
மூலப்பொருள் விலைலாம் என்ன விலை விற்கிதுன்னு கல் விலையே உங்களுக்கு தெரியும், தெரியும். காரப்பொருளெல்லாம் இரநூறுவா வந்துச்சு கொரோனாவில், சிலிண்டர் ஆயிரம் ரூபாலாம் வந்துச்சு. அப்போல்லாம் நஷ்டத்துக்கு வேலை செஞ்சு இப்போ ஒரு அந்த நானூற்றம்பது ஐநூறுல சிலிண்டர் நின்றுச்சு. கல் நூற்றி இருபதுல கல் நின்றுச்சு. அப்படியே நின்றுச்சு ஒழிய இறங்க.
ஐசிசி பித்தளை பாத்திர அனைத்து தொழிலாளர்களும் மற்றும் kumbakonam உற்பத்தியாளர்களும் சேர்ந்து இன்று பேச்சுவார்த்தை நடத்தினோம். இந்த பேச்சுவார்த்தை கடந்த முறை கொடுத்த இருபது சதவீதம் மட்டுமே வழங்க முடியும் என்று உற்பத்தியாளர்கள் சங்கம் எங்களிடம் கூறினார்கள். அதை நாங்கள் ஏற்கவில்லை. எங்களுக்கு வந்து முப்பது சதவீத கூலி கொடுத்தால் மட்டுமே நாங்கள் வேலைக்கு திரும்புவோம் என்று இன்று நடந்த பேச்சுவார்த்தையை முடித்துக் கொண்டுள்ளோம். எங்களுடைய வேலை நிறுத்தம் என்பது ஏறக்குறைய பதினெட்டு தினங்களை கடந்து விட்டது. மிகவும் எங்களுடைய வாழ்வாதாரங்கள், ஒட்டுமொத்த தொழிலாளிகள் வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டு நாங்கள் எல்லோரும் வேலை இழந்து வருவாய் வேலை இழந்து வருவாய் இழந்து இருக்கின்றோம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க? என்ன சொல்கிறாங்க?
முப்பது சதவீதத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஐசிசி பித்தளை பாத்திர தொழிலாளர் சங்கமும் உற்ப ஐசிசி பித்தளை பாத்திர உற்பத்தியாளர் சங்கமும் கூலி உயர்வு சம்பந்தமா சம்பந்தமாக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைமுறைக்கு வந்தது. அந்த பேச்சுவார்த்தையில் போன மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த இருபது சதவீதம் கொடுப்பதாக உற்பத்தியாளர் சங்க சார்பில் அறிவித்தோம். அது தொழிலாளர் சங்கத்திற்கு உடன்பாடு இல்லாத காரணத்தினால் அடுத்த கட்ட தேதி தேதி குறிப்பிடலாம்னு ஒத்தி போட்டு வருது.
எத்தனை நாள் போராட்டம் பண்ணுறாங்க? என்ன அதில் முடிவு?
இந்த போராட்டம் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாளாக நடக்குதுங்க சார். மூணு மூணு வாரமாக இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த இந்த இன்னைக்கு ஏதாவது முடிஞ்சிரும்னு நினச்சிக்கிட்டு எங்களுக்கு மேலே உள்ள ஒரு வியாபாரி சங்கத்தில் நாங்கள் பேசி தான் முடிவு எடுக்கணும்னு சொன்னோம். இல்லை எங்களுக்கு ஏதாவது நல்ல முடிவு சொல்லுனதுனால கூப்பிட்டு பேசணும். நாங்களே போன நாங்கள் அவங்கள கேட்காம வியாபாரி சங்கத்தை கேட்காம நாங்கள் பேச முடியாது உற்பத்தியாளர் சங்கம். அதனால பழைய போன மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த இருபது சதவீதம் கொடுக்கறதா நாங்கள் அறிவித்தோம். அவங்களுக்கு பத்தில் கூ இன்னும் நிறைய எதிர்பார்க்குறாங்க. அதனால நாங்கள் வியாபாரி சங்கத்தில் கூட்டம் இப்போ இன்னும் ரெண்டு மூணு நாளில் கூப்பிட்றேன்ருக்காங்க. அவங்கள்ட்ட பேசி முடிச்சுக்கிட்டு அடுத்த கட்டமாக அவங்கள்ட்ட பேசி நாங்கள் நல்ல முடிவு சொல்கிறோன்னு சொல்லியிருக்கோம்.